இனிமே நான் சினிமால நடிக்க போறது இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை தான் நடிகை த்ரிஷா சொன்னதா சில செய்திகள் பிரபலமா பரவிட்டு இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நடிகர் விஜய் அவர்களோட அரசியல் பயணத்துல எனக்கு ரொம்ப பெரிய சந்தேகம் இருக்கு அப்படின்ற மாதிரி நடிகர் பார்த்திபன் அவர்களும் சொல்லியிருக்காங்களா. என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். நடிகை த்ரிஷா இந்த வருடம் மட்டுமே அவங்களோட பட லிஸ்ட்ல அரை டசனுக்கு மேல ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆறு மாதத்துக்குள்ள. அதுவும் தமிழ்ல மட்டுமே பாத்தீங்க அப்படின்னா Vidaamuyarchi, Good Bad Ugly, Thug Life அப்படின்ற மாதிரியான நிறைய திரைப்படங்களும் அண்ட் டோவினோ தாமஸ் அவர்கள் கூட ஐடென்டி போன்ற திரைப்படங்களுமே ரிலீஸ் ஆக இருக்கிற நிலையில இவங்க இன்னுமே நடிச்சு ரிலீஸ் ஆக போற திரைப்படங்கள் அடுத்த ஆறு மாதத்துக்கு இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இத்தனை வருடங்களுக்கு மேல ஒரு பிஸி ஹீரோயினா தான் நடிகை த்ரிஷா இருக்காங்க. இந்த அளவுக்கு பிஸியா இருக்கும் போதுதான் நடிகை த்ரிஷா சினிமாவை விட்டு விலக போறாங்க அப்படின்ற மாதிரியான சில தகவல்கள் இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது த்ரிஷா தொடர்ந்து படம் நடிச்சிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சு போயிடுச்சு அப்படின்றதுனாலயும் கொஞ்சம் மன உளைச்சல இருக்கிறதுனாலயும் இந்த சினிமா விட்டு விலக போறதா ஒரு முடிவு எடுத்திருக்கிறதாகவும் ஒரு பத்திரிகையாளர் எல்லா ஊடகங்கள்லயுமே அவரோட கருத்தை தெரிவிச்சிட்டு இருக்காரு. அண்ட் இன்னும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா நடிகை த்ரிஷா அவர்கள் தான் நடிக்க போறதில்ல அப்படின்ற கருத்தை அவங்க அம்மா கிட்ட சொன்ன பிறகு அவங்க அம்மாவோ இல்ல இல்ல நீ இன்னும் நடிக்கணும், இன்னும் காசு சேர்க்கணும் அப்படின்னு சொன்னதாகவும் அந்த பிரபலமான பத்திரிகையாளர் சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் கூடவே நடிகை த்ரிஷா சினிமால இருந்து விலகிட்டாங்க அப்படின்னா நடிகர் விஜய் அவர்களோ கட்சி தொடங்கியிருக்காங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி நடிகை த்ரிஷா கொடுத்த பேட்டியில அவங்களுக்கு சிஎம் ஆகணும் அப்படின்ற ஆசை இருந்ததாகவும் சொல்லியிருப்பாங்க. அதையும் இதையும் கம்பேர் பண்ணி நடிகை த்ரிஷா அரசியல்ல சேரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சில தகவல்களுமே அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே சினிமா விட்டு விலகிறது சரி, ஆனா எதுக்கு இவங்க அரசியல்ல சேரணும் அப்படின்ற கேள்விகளை முன் வச்சுட்டு தான் இருக்காங்க. நடிகை த்ரிஷா ஒருவேளை சினிமா விட்டுட்டு அரசியல்ல போனா உங்களோட கருத்து என்னவா இருக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நடிகர் விஜய் அவர்களோட இந்த அரசியல் பயணத்தை பத்தி இயக்குனரும் நடிகருமான பார்த்திபன் அவர்கள் சில விஷயங்களையுமே வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. அதாவது நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியல் பயணம் பண்றாங்க அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம் தான். ஏன்னா அவர் தான் இன்னைக்கு சினிமால ஒரு ராஜா மாதிரி ஒரு அரசாங்கமே நடத்துறாரு. இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, டாப் ஸ்டாரா இருக்காரு, அடுத்து சூப்பர் ஸ்டாரும் அவர் தான். ஆனா இந்த இருநூறு கோடி ரூபாய் சம்பளமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்கு போகிறாரு அப்படின்னா கண்டிப்பா அவர் மனதளவுல ஏதோ திட்டம் வச்சிருக்காரு, மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணத்துலதான் அவர் இதை பண்றாரு அப்படின்னு நமக்கு தெரியுது அப்படின்னு சொல்றாரு பார்த்திபன். அதோட நடிகர் விஜயோட அரசியல் பயணமானதை குறித்து யாருமே சந்தேகப்படாம அவருக்கு இந்த ஆரம்ப காலகட்டத்துல சப்போர்ட் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்திபன் அவர்கள் அதோட சொல்லி மட்டும் முடிக்காம எத்தனையோ நடிகர்கள் இதே மாதிரி அரசியலுக்கும் வந்திருக்காங்க, அவங்களோட பணிகள் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாங்க. ஆனா அதுக்கப்புறமா யாருமே இல்ல, காணாம போயிட்டாங்க. அதனால விஜய் மேல கூட ஒரு சின்ன சந்தேகம் இருக்குதான் அப்படின்ற மாதிரி பார்த்திபன் அவர்கள் ரொம்ப ஓப்பனா இந்த ஒரு டாக் கொடுத்திருக்காங்க. ஆனா விஜய் அவர்களோ எதை பத்தியுமே கண்டுக்காம முதல் மாநாட்டை ரொம்ப சிறப்பா நடத்தினாரு. முதல் கள பேச்சையுமே அவ்வளவு அருமையா நடத்திட்டாரு. ஏன்னா இப்போ அவருக்கு தெரிஞ்சிருச்சு களத்துல இறங்குனாதான் அரசியல் பண்ண முடியும், அதனால கண்டிப்பா இவர் பயங்கரமா அரசியல் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களோட ரசிகர்களும் ஒரு பக்கம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழ கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.